Hi friends, இன்னைக்கு நல்ல டேஸ்டியாக வெரைட்டியாக இருக்கிற மாதிரி சூப்பரான முட்டை கார தோசை தாங்க பார்க்க போகிறோம். தோசையில் நல்ல வெரைட்டி வெரைட்டியாக நிறைய வெரைட்டிஸ் வந்து செய்யலாங்க. இது ரோட் சைட்ஸ்ல எல்லாம் முட்டை கார தோசை ரொம்பவே ஃபேமஸாக இருக்குங்க, ரொம்ப டேஸ்டாகவும் இருக்கும். இப்போ இந்த சூப்பரான ஈஸியான முட்டை கார தோசை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. முட்டை கார தோசை செய்யறதுக்கு ஃபர்ஸ்ட்டு கார சட்னி ரெடி பண்ணணுங்க. அதுக்காக ஒரு பத்து பன்னெண்டு போல வரமிளகாயை நல்லா சுடுதண்ணியில ஒரு பத்து நிமிஷம் போல ஊற போட்டிருந்தேன். காம்பை மட்டும் நீக்கிட்டு இப்போ சின்ன மிக்சி ஜாரில் நான் ஆட் பண்ணிக்கிறேங்க. இதோடவே ஒரு பத்து பன்னெண்டு சின்ன வெங்காயத்தை உரிச்சு சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் தான் சேர்க்கணும், ரொம்ப டேஸ்டாக இருக்கும். சப்போஸ் சின்ன வெங்காயம் இல்லைன்னா நீங்கள் பெரிய வெங்காயம் ஒரு ரெண்டு வெங்காயத்தை சேர்த்துக்கோங்க. இதோடவே ஒரு கட்டி பூண்டை வந்து உரிச்சு சேர்த்துருக்கேங்க. கொஞ்சமாக புளி வந்து ஆட் பண்ணிக்கலாம். புளி அதிகமாக சேர்க்க வேண்டாம், கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இதோடவே ரெண்டு டீஸ்பூன் போல கல்லுப்பு வந்து சேர்த்துக்கலாம். மிளகா ஊற வச்ச தண்ணியிலேயே ஒரு ரெண்டு டீஸ்பூன் போல தண்ணி ஆட் பண்ணி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துட்டு வந்துக்கலாங்க. மிளகாயோட விதையெல்லாம் தெரியாத மாதிரி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துட்டு வந்துக்கலாம். பாருங்க, இந்த அளவுக்கு நல்லா நைஸாக சட்னி வந்து கிரைண்ட் பண்ணி எடுத்துட்டு வந்துட்டேன். நான் இந்த சட்னிக்கு இன்னைக்கு தாளிப்பு கொடுக்க போறது இல்லைங்க. உங்களுக்கு சப்போஸ் சட்னியோட ரா ஸ்மெல் பிடிக்காதுன்னா ரெண்டு டேபிள் ஸ்பூன் போல நல்லெண்ணெய் சேர்த்து தாளிச்சிட்டு அதோட சட்னி வந்து ஆட் பண்ணி தோசையில ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. நான் இன்னைக்கு ரா ஸ்மெல் எனக்கு பிடிக்குங்கிறனால அப்படியே தான் வந்து நான் தோசையோட சேர்த்த போறேன். இப்போ அடுப்புல வந்து தோசைக்கல் வச்சிருக்கேங்க. தோசைக்கல் நல்லா சூடா இருக்கு. ஒரு ஒன்றரை கரண்டி போல தோசை மாவு வந்து சேர்த்துக்கலாம். இது நார்மலா வீட்டில் அரைச்ச தோசை மாவு தான். நல்லா தோசை வந்து இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு நல்லா தோசை வேகட்டும். தோசை நல்லா வேக ஆரம்பிச்சிருச்சு. இது மேலே ஒரு ரெண்டு டீஸ்பூன் போல் ஆயில் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ தோசை மேலே நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க கார சட்னியை ஒரு ரெண்டு டீஸ்பூன் போல் நான் சேர்த்துக்கிறேன். காரம் அதிகமாக நீங்கள் சாப்பிட மாட்டீங்கன்னா ஒரு டீஸ்பூன் போல் கார சட்னி மட்டும் சேர்த்துக்கோங்க. ஒரு ரெண்டு டீஸ்பூன் போல் கார சட்னியை நல்லா இந்த மாதிரி ஃபுல்லாக தோசை ஃபுல்லாக ஆகிற மாதிரி நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டேன். இது மேலேயே ஒரு முட்டையை நம்ம உடச்சி ஊற்றிக்கலாங்க. முட்டையை உடச்சி ஊற்றிட்டு நல்லா இந்த மாதிரி ஒரு ஃபோர்க் வச்சு ஃபுல்லாக கலந்து விட்டுறேன். தோசை ஃபுல்லாக நம்ம முட்டை வந்து ஸ்ப்ரெட் ஆகுற மாதிரி கலந்து விட்டுக்கலாம். நீங்கள் முட்டையை ஒரு சின்ன பவுலில் உடச்சி கலக்கிட்டு கூட தோசை மேலே ஊற்றி எடுத்துக்கலாம்.
கொஞ்சமாக மட்டும் வெங்காயம் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேங்க. மேலே வந்து ஸ்ப்ரிங்கிள் பண்ணி விட்டுக்கலாம். லைட்டாக சால்ட் வந்து சேர்த்துக்கலாங்க. அதிகமாக சால்ட் வந்து போடக்கூடாது, ஏன்னா சட்னிலையும் நமக்கு உப்பு இருக்கும், தோசை மாவுலேயும் உப்பு இருக்கும். அதனால லைட்டாக மட்டும் உப்பு வந்து ஸ்ப்ரிங்கிள் பண்ணி விட்டுக்கிறேன். கொஞ்சமாக பெப்பர் பவுடர் வந்து போட்டுக்கலாம். உங்களுக்கு வேணும்னா இதுக்கு மேலேயே நீங்கள் லைட்டாக இட்லி பொடி கூட போட்டுக்கலாம், ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போது நல்லா வந்து தோசை கீழே வந்து நல்லா வெந்து வந்துருச்சுங்க. இப்போ திருப்பி போட்டுக்கலாம். அவ்வளோதான், ரெண்டு சைடுமே தோசை நல்லா சூப்பராக முட்டை தோசை வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. ரெண்டு சைடும் நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ நம்ம தோசையை வந்து வெளியே எடுத்துருவோம். இப்போ தோசை வந்து ரெண்டு சைடும் நல்லா வந்து வந்துருச்சுங்க. நல்லா டேஸ்டியாக சூப்பரான முட்டை தோசை வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ நான் வெளியே எடுத்துறேன். இதே போலவே இன்னொரு தோசையும் நம்ம வார்த்து எடுத்துக்கலாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. குழந்தைங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும். நம்ம நார்மலாக தோசை செஞ்சு சட்னி சாம்பாரோட வைக்கிறத விட இந்த மாதிரி வெரைட்டியாக தோசை செஞ்சு கொடுக்கும்போது குழந்தைங்கள்லாம் ரொம்பவே என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. ஒரு தோசை சாப்பிட்டாலே நல்லா ஃபில்லிங்காக இருக்கும். தோசைக்கு நம்ம தொட்டுக்கிறதுக்கு ஒன்றுமே தேவையில்லை. ஏன்னா தோசையிலேயே நம்ம கார சட்னி வந்து ஸ்ப்ரெட் பண்ணியிருக்கோம். அதே போல் எக்கும் போட்டிருக்கிறனால நம்மளுக்கு தோசைக்கு சட்னியே தேவைப்படாதுங்க. இப்போ ரெண்டாவது தோசையும் அதே போலவே ரெடி பண்ணிக்கலாம். நல்லா ஃபுல்லாக கார சட்னி வந்து நான் ஸ்ப்ரெட் பண்ணிக்கிறேன். இது மேலேயும் நம்ம ஒரு முட்டை வந்து உடச்சி ஊற்றிக்கலாங்க. முட்டையை நல்லா ஃபுல்லாக வந்து உடச்சிட்டு கலந்து விட்டுக்கலாம். நான் தோசை மேலேயே போட்டு நல்லா கலந்து விடுறேன். நீங்கள் சின்ன பவுல் கூட யூஸ் பண்ணி முட்டையை நல்லா கலந்துட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து தோசை மேலே ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க, ஈஸியாகவே இருக்கும். அவ்வளோதான், நல்லா வந்து கலந்து விட்டுட்டேன். கொஞ்சமாக வெங்காயம் மேலே வந்து போட்டுக்கலாம். தேவையான அளவுக்கு நெய் வந்து நான் சேர்த்துக்கிறேங்க. நல்லா சூப்பர் டேஸ்டியான முட்டை தோசை, முட்டை கார தோசை சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த கார சட்னி வச்சே நீங்கள் பன்னீர் தோசை, மஷ்ரூம் தோசைன்னு வெரைட்டி வெரைட்டியாக ரெடி பண்ணலாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும்.
அவ்வளோதான், இந்த தோசையும் நல்லா வெந்து வந்துருச்சு. நம்ம வெளியே எடுத்துக்கலாம். நல்லா சூப்பர் டேஸ்டியான முட்டை கார தோசை ரெடி ஆயிடுச்சுங்க. இதே போலவே நீங்களும் சிம்பிளாக வெரைட்டி தோசை வந்து ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு மறக்காம கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு சப்போர்ட் கொடுங்க. லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends. Bye.